வணக்கம். நம்ம மாடித்தோட்டத்தில் அவரைக்காய் எந்த அளவுக்கு நம்ம ஈல்டு எடுத்திருக்கோம் அப்படின்றதையும், அது சின்ன செடியிலேருந்து கொடி பிடிச்சி மேலே ஏறி நம்ம கொடி படர்ந்து நமக்கு எவ்வளவு காய்கள்லாம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்றதையும் பழைய வீடியோவையும் சேர்த்து நான் இதில் போட்டிருக்கேன். மாடித்தோட்டத்தில் நமக்கு பழைய செடிகள்லேருந்தும் நமக்கு என்னென்ன அளவுக்கெல்லாம் நமக்கு அறுவடை கிடச்சிதுன்னு சொல்லி அதையும் சேர்த்து போட்டிருக்கேன். இதுக்கு முன்னால் சில வீடியோலாம் நான் போடாமல் விட்டுருக்கேன். அதனால் அதையும் சேர்த்து இந்த அறுவடையோடு போட்டிருக்கேன். நம்ம ஒரு செடி வச்சு அது கொடி பிடிச்சி மேலே போய் அந்த காய் பிடிக்கிறதுக்கு அவ்வளோ டைம் எடுத்துக்கிறது. அந்த காய் பிடிக்கிறதுக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு மேலே கொடி நல்லா படர்ந்து இருந்தது. 4 மாதம் வரைக்கும் எனக்கு காயே வரலை, பூவே பூக்கலை. பூக்காத காய்க்காத செடியை எதுக்கு இவ்வளோ மெனக்கெட்டு நம்ம அதுக்கு உரம் போட்டு தண்ணி ஊற்றி வளர்க்குறோம் அப்படின்ற அளவுக்கு அது கொடி பிடிச்சி பந்தல் நல்லா போய்கிட்டு இருந்தது. ஆனால் பூவே வைக்கலை. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த தொட்டியில் நம்ம ஏற்கனவே ஒரு ஆடாத்தோட செடியை வேற நட்டி வச்சுருந்தோம். அது கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்துட்டே இருந்தது. ஒரு நாள் அதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வேறு இதில் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உரங்கள்லாம் கொடுக்க ஆரம்பித்தேன். கொடுக்க ஆரம்பித்து ஒரு வாரம் 10 நாள் இருக்கும். அதுக்கப்புறமா தான் பூக்கள் பூக்க ஆரம்பித்தது. சரி, அப்போ ஒரு தொட்டியில் நம்ம வேறு ஒரு செடியவும் சேர்த்து நம்ம வைக்கும்போது இதனோட வளர்ச்சி கூட பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் எனக்கு புரிஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம உரம் மட்டும் கொடுத்துக்கிட்டே வந்தோம். உரம் மட்டும் கொடுத்துக்கிட்டே வந்தப்போ தான் உங்களுக்கு பார்த்தா தெரியும், இதில் தான் நான் ஏற்கனவே ஆடுத்தொடா செடியை வச்சுருந்தேன். உரம் மட்டும் இனிமேல் கொடுப்போம், இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறமா நல்லா நிறைய பூக்கள் எடுத்து பிஞ்சுகள் பூக்கள் வேறு நிறைய கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. பூக்கள் நிறைய கொட்டினா நமக்கு காய்கள் கிடைக்குமா கிடைக்காதா, இப்படி எல்லா பூவும் கீழே கொட்டிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் யூடியூப்பில் நிறையா சர்ச் பண்ணி பார்த்தேன். தேமோர் கரைசல், வீட்டில் மீதமாகிற இட்லி மாவு, அப்புறம் அரிசி பருப்பு கழுவுற தண்ணி, மீன் கறி அலசுகிற தண்ணி எல்லாத்தையும் நான் ஒரு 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 பக்கெட்லேயும் ஊற்றி ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டே அதில் கொஞ்சம் தயிரும் ஊற்றி வச்சுக்கிட்டே வந்தேன். அப்போது அது நல்லா புளிச்சி ஒரு இதுவாக இருந்தது. அப்போ நமக்கு ஒரு டைம் இல்லைனாலும் ஒரு டைம் நமக்கு டக்குன்னு தெளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அது மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு வந்தது தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விடும் பொழுது அதில் அஸ்வினி பூச்சியும் அதிகமாக வரதான் செஞ்சது. ஆனால் அந்த அஸ்வினி பூச்சியவும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா அதுக்கும் வேப்ப எண்ணெய் கரைசல் தெளிக்கலான்னு பார்த்தா மழை பெஞ்சி அதுவும் நமக்கு அப்பப்போ இதுவாகுது. ஆனாலும் பரவாயில்ல, மழை இல்லாதப்போ நம்ம தெளித்து விட்டுட்டு அஸ்வினி பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தண்ணியை நல்லா ஸ்ப்ரே பண்ணி அடித்து விட்டு கைகளாலையும் கொஞ்சம் கொஞ்சம் நசுக்கி விட்டு நம்ம அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் பார்த்து பார்த்து. அப்படி பண்ணும்போது மட்டும்தான் கொஞ்சம் நல்லா பூக்கள் எல்லாமே நிறைய பிஞ்சு பிடிக்க ஆரம்பித்தது. அப்போ தான் ஒரு நம்பிக்கை வந்தது, சரி நமக்கு இந்த வாட்டி கொஞ்சம் நிறைய காய்கள் எடுக்க முடியும், ஒரு அரை கிலோவாவது நமக்கு காய்கள் எடுத்துருவோம் அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கை வந்தது. செடிகளுக்கு பூச்சி விரட்டியாகவும் பயிர் ஊக்கியாகவும் முட்டை கரைசலையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். எப்போவுமே நம்ம இந்த சங்குப்பூ செடியும் பார்த்திங்கன்னா நான் அப்பப்போ கட் பண்ணி கட் பண்ணி விட விட மழை பெஞ்ச உடனே நிறைய துளிர் விட ஆரம்பிச்சிருது. இது வந்து ஒரு 20 லிட்டரு பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். இதுவும் நல்லா நிறைய வருது. ஒரு நாளைக்கு ஒரு 10-15 பூ கிடைக்கிது. அதுவே நமக்கு டீ போடுறதுக்கு சரியாக போயிடுது. மீதி இருக்க பூ எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சு உலர்த்தி வச்சுருக்கேன். அது எப்போ நமக்கு தேவைப்படுமோ தேவைப்படுற நேரம் நம்ம டக்குன்னு டீ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சங்கு பூவுலையும் பார்த்திங்கன்னா நிறைய விதைகள் கிடைக்கிது. நம்ம மாடி தோட்டத்தில் பூக்கள் செடி நான் எப்பயுமே கம்மியாக தான் வச்சுருப்பேன். ஓரளவுக்கு காய்கள் செடியும் மற்ற பரவலாக கீரை இது மாதிரி தான் நான் ஓரளவுக்கு நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருப்பேன். இது சுண்டைக்காய், தானாக முளைச்ச சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காய் செடியை பற்றியும் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். அதில் ஏற்கனவே நிறைய அறுவடையும் எடுத்திருக்கேன். இந்த முறையும் நான் இதில் ஒரு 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 கை போல் நமக்கு குழம்புக்கு ஒரு கை தான் ஆகும். அந்த ஒரு கை அளவுக்கு இந்த வாட்டியும் இதில் அறுவடை கிடச்சிருச்சு. இன்னும் நிறைய பூக்கள் இருக்கிறதுனால இதை திரும்பவும் கட் பண்ணி விட முடியல. சரி, இந்த பூக்கள்லேருந்து காய்கள் எடுத்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலான்ட்டு இது ஒரே ஒரு மரம் தான் இருக்குது. ஆனால் நமக்கு தேவையான அளவு இதுவும் கிடச்சிருது. சுண்டைக்காய் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது சேர்த்துக்கோங்க. குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக எப்படி உணவில் சேர்த்துக்கணுன்னு சொல்லி கொடுத்து அவங்களுக்கும் கண்டிப்பாக கொடுங்க. நம்ம அகத்தி, இந்த அகத்தியும் பழைய மரம் தான். இப்போ நான் இந்த அகத்தியெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இனிமேல் புதுசாக வேறு தான் போடணும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இது பழைய அறுவடை தான். இந்த பழைய அறுவடையில் நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு ஒரு வாரத்தில் ஒரு 2 நாளோ ஒரு நாளோ நமக்கு இது கிடைக்கும்போது நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்ம மாடித்தோட்டத்தில் எடுத்துக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். மாடித்தோட்டத்தில் இன்னும் ஒரு முக்கியமானது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பொறுமை ரொம்ப வேணும். ஏன்னா நம்ம செடி நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தா இலைகளுக்கு பின்னாலேயும் இலைகளில் எங்கே இருக்குன்னே தெரியாது. சில டைம் பார்த்தா நிறைய பூச்சிகள் வர ஆரம்பிச்சிடும். அதனால் மாடித்தோட்டம் அமைக்கிறோம்னா நமக்கு பொறுமை தானாகவே வந்துடும். இருந்தாலும் நம்ம கைவசத்துக்கு நம்ம எப்பயும் பூச்சி விரட்டியை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். ஏதோ செடி வச்சோம் நம்ம வளர்த்தரலாம் அப்படின்னு நினச்சி நம்ம மாடித்தோட்டம் அமைக்கவே முடியாது. அதிலேருந்து ஏதோ நம்ம தேவையான ஒரு ஈல்டு எடுக்கணும்னு நினச்சா நம்ம வீட்டில் பிள்ளைங்களை எப்படி நம்ம பார்த்துக்கிறோமோ அதே போல் தான் செடிகளோட கவனிப்பும் நமக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் மாடி தோட்டத்தில் ஏதாவது ஓரளவுக்கு நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். இயற்கை முறையில் கிடைக்கணும், நமக்கு நம்ம விளைய வச்சதை நம்மளே எடுக்கணும் அப்படின்னு நினச்சா ரொம்ப பொறுமை அவசியம். அதுபோல் ஒரு செடியை நம்ம வளரணும்னா அந்த செடி வந்து அந்த செடிக்கு தேவையான தொட்டியோட சைஸை பொறுத்தும் நம்ம வைக்கணும். ஒரு செடியை வைக்கிறோன்னா அந்த தொட்டியோட சைஸை அகலமாக இருக்கும்போது நமக்கு இது போல் கொத்து கொத்தாக காய்கறிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதே நான் ஃப்ரிட்ஜு பாக்ஸில் தான் உங்களுக்கு ஏற்கனவே வெண்டைக்காய் செடி வச்சுருந்தேன். மரம் மாதிரி வளர்ந்துருந்தது.
ஒரு செடியிலேயே ஒரு 15-20 காய் கிடைக்கிற அளவுக்கு வந்திருந்ததுன்னு சொல்லியிருந்தேன். இது மூக்கிரட்டை. இந்த மூக்கிரட்டையும் நான் வேறு தொட்டியில் மாற்றணும். இப்போதைக்கு இது வந்து 12x12 பேக்கில் தான் இருக்குது. அதனால் இன்னும் நல்லா படர்ந்து வளர முடியலை. என்னால் கீரையும் இது நிறைய எடுக்க முடியல. அதனால் கீரை பேக் வாங்கி அதில் வைக்கலான் இருக்கேன். இதே போல் நம்ம கத்திரிக்காய் செடியில் வந்து ஏற்கனவே இதுக்கு முன்னால் ஒரு அடி வளர்ந்த உடனே கட் பண்ணி விட்டுருந்தேன். இந்த கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பக்கத்தில் கிளைகள் உருவாகி துளிர் வச்சிருக்கு. உங்களுக்கே தெரியும். இது இன்னும் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மாதத்தில் நல்லா நிறைய பிஞ்சுகள் பிடிச்சி பூக்கள் வர ஆரம்பித்து உங்களுக்கு காய்கள் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இது அதுக்குள்ளே நமக்கு இதில் நிறைய பூச்சிகள் வர ஆரம்பிக்காமல் நம்ம அப்பப்போ 3G கரைசல், அதாவது இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கரைசல், அதுவும் நம்ம தெளித்து விட்டுட்டு வந்தோம்னா ஓரளவுக்கு பூச்சிகள்லேருந்து நம்ம செடிகளை பாதுகாக்க முடியும். ஒரு 4 செடி இருந்தாலே போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு காய்கறிகள், எல்லா வகை காய்கறிகளையும் நம்ம ஒரு 4 4 செடி வச்சுருந்தாலே போதும். நமக்கு ஓரளவுக்கு நமக்கு அந்த ஒரு வேளை சமையலுக்கு நமக்கு தேவையான அளவு கிடச்சிரும். அதே போல் நம்ம செடிகளையும் அப்பப்போ கவாத்து பண்ணி விடணும். கவாத்து பண்ணும்போது மட்டும்தான் இன்னும் நிறைய பூக்களும் நமக்கு காய்களும் கிடைக்கும். ஒரு முறை செடியில் பூத்து முடிஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல அதுக்கப்புறம் அதில் பூக்காதுன்னு தெரிஞ்சால் நம்ம அந்த இடத்த வந்து வெட்டி விடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெட்டி வேர் இதுவும் நம்ம ஒரு தொட்டியில் வச்சா நிறைய இது போல் கிடச்சிது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. சின்ன சின்ன கவரில் போட்டு போட்டு வச்சுருந்தேன். யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா, கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்க மேலே மாடியில் வந்து பார்க்கும்போது அவங்கக்கிட்ட 1-2 கொடுத்துட்றது. மாடி தோட்டத்தில் நம்ம ஓரளவுக்கு மரங்கள் வளர்க்கும்போது அதனோட வேலைகள், அதனோட அந்த பராமரிப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா நமக்கு அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம மெனக்கெட வேண்டியதில்லை. இதுவே நம்ம கீரை, காய்கறிகள் இதெல்லாம் வைக்கும்போது ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணணும். ஓரளவுக்கு ஒரு அடிக்கு மேலே, ஒரு அரை அடிக்கு மேலே வளர்ந்துருச்சுனாலே, இன்னும் கேட்டிங்கன்னா கீரையெல்லாம் சின்னதாக ஒரு 2 இலை விட்டுச்சுனாலே நம்ம அதில் வேப்ப எண்ணெய் கரைசல் ஏதாவது நம்ம மீன்அமிலம் ஏதாவது தெளிக்கணும். தெளிக்கலைன்னா அந்த கீரை சுத்தமாக நல்லாவே வரவே வராது. எல்லா கீரையும் வேஸ்ட்டாக போயிடும், பூச்சி அரிச்சிரும், ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம மற்ற கீரைகள் இதிலெல்லாம் பார்க்கும்போது அதை ஸ்டார்டிங்லேயே நம்ம பண்ணணும் பூச்சி விரட்டியெல்லாம். இது முதல் கிடைச்ச நமக்கு செடி அவரையோட அளவு ஒரு 1/4 கிலோ போல் தான் கிடச்சிருக்கும். அப்போ வந்து நிறைய பூக்கள் இருந்ததுன்னா அதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன் ஏற்கனவே. அந்த பூக்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி நம்ம அதை வெட்டி விட்டதுக்கப்புறம் நிறைய துளிர் விட்டு நிறைய துளிர்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. வர ஆரம்பித்து அதுக்கப்புறமும் ஒரு ஈல்டு எடுத்தாச்சு. அதில் அந்த ஈல்டு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு அரை கிலோ போல் எனக்கு கிடச்சிச்சு. அரை கிலோ கிடச்சதுக்கப்புறமா திரும்ப வெட்டி விட்டுருக்கேன். இது வெட்டி விட்டு இப்போது நிறைய துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது ஒரே ஒரு தொட்டியில் இருக்க ஒரே ஒரு செடி தான் இது. நான் ஏற்கனவே இந்த வீடியோவும் போட்டிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து இது வந்து இப்போ எடுத்த வீடியோ. இது வந்து ஒரு தொட்டியில் தான் நான் இந்த செடியை வச்சுருக்கேன். இவ்வளோ பெரிய செடியாக வந்தால் தான் உங்களுக்கு இவ்வளோ காய் கிடைக்கும். இது ஒரு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு சமையலுக்கு சரியாக போயிடும். மாடி தோட்டம்னாலே கொஞ்சம் நமக்கு வேலைகள் அதிகமாக தான் இருக்கும். ஆனாலும் அதில் அந்த வேலைகளை தாண்டி உங்களுக்கு அதிலேருந்து பூக்களும் காய்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும்போது அதை பார்க்கும்போது அந்த பசுமையாக இருக்கிறத, நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு பசுமையான ஒரு இடத்த நம்ம பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் ஒரு 4 பூச்செடி இருந்தால் போதும், நம்ம பூஜைக்கு தேவையான பூக்களும் அதிலேயே கிடச்சிரும். அப்புறம் நான் கரும்பு ஒரு வாட்டி கிடச்சிச்சின்னு கரும்பு வச்சேன். அது என்னடானா ஒரு தொட்டியில் எனக்கு கரும்பு வளர்க்குறத பற்றி எப்படின்னே தெரியாது. அது ஒரு தொட்டியில் அவ்வளோ வளர்ந்துருச்சு, 10 கரும்பு வந்துருச்சு. சரி, அது அப்புறம் குரூப்பில் போட்டு கேட்டேன், அவங்கக்கிட்ட சொன்னாங்க ஒரு தொட்டியில் ஒரு 4-5 தான் இருக்கணுங்க, இவ்வளோ வந்ததுன்னா அதனோட வளர்ச்சி தடைப்பெறும்னாங்க. அப்புறம் அதிலேருந்து கொஞ்சம் எடுத்தாச்சு. எந்த ஒரு தொட்டிலையுமே நம்ம ஒரு செடி 2 செடி வேணால் வைக்கலாம். அது அகலமாக இருந்ததுன்னா அந்த அகலத்தை பொறுத்து நம்ம ஒரு செடி 2 செடி வைக்கலாம். இல்லை ரொம்ப அகலமாக இருந்ததுன்னா, இப்போ நான் அவரைக்காயெல்லாம் போட்டிருக்கேன், அதில் ஒரு 4-5 செடி இருக்கும். அதுதான் 4-5 கொடி இருக்கிறதுனால தான் அது மேலே போகிறதுக்கு இது. இப்போ இதிலலாம் 2 செடி வச்சுருக்கேன். இதில் மல்லி நல்லா வருது, பக்கத்தில் இருக்க பாரிஜாதம் வந்து சரியாக வரவே இல்லை. அதை தொட்டியை மாற்றினா ஒழிய அது திருப்பி அதில் இருக்க செடியை எடுத்து நம்ம வேறு தொட்டிக்கு மாற்றணும். மாற்றும் போது மட்டும்தான் அதிலிருந்தும் நமக்கு பூக்கள் வரும். இல்லாமல் நம்ம கல்யாண வீட்டுக்கு போனோன்னா அங்கே நமக்கு கொடுக்குற சில செடிகளையும் நமக்கு அதை பார்த்தாலே வாங்கணும்னு மனசு வரும். அப்போ நம்ம வாங்கிட்டு வந்தால் அதையும் ஒரு தொட்டியில் வைக்க வேண்டியது இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இது நெல்லிக்காய், இது நல்லா சின்னதாக வாங்கிட்டு வந்து வச்சேன். அது நான் வைக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் காஞ்சிருச்சு. இப்போ நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. இப்போ இதில் நான் அவரைக்காய் பார்த்திங்கன்னா, சரி இதுக்கு மேலே நம்ம அந்த அவரைக்காயெல்லாம் விட்டு வைக்கக்கூடாது, விட்டு வச்சா இன்னும் முத்தலாயிடும், அப்படி நம்ம பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் டைம் தான் போயிட்டு செடிகளுக்கெல்லாம் உரம் தண்ணி எல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பறிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு திரும்ப மீன்அமிலம் தான் ரெடி பண்ணி மீன்அமிலம் தான் ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தொட்டிக்கும் அதை காலையில் நம்ம செடிகளுக்கு தண்ணியை ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் அமிலத்தை இது போல் ஒரு பக்கெட்டில் ஊற்றி அதில் ஒரு 10 லிட்ரு இதில் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அதை பிரித்து நான் இது போல் தான் ஒரு ஒரு 10 லிட்டர்லேயும் ஒரு ஒரு அந்த கப் அளவுக்கு மீன் அமிலம் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அது எல்லா தொட்டிகளுக்கும் கலந்து ஊற்றுற மாதிரி இருக்கும். செடிகளுக்கு மீன் அமிலம் கொடுக்கணுன்னா நம்ம அப்படியே டைரெக்டாகவும் கொடுக்கக்கூடாது, அதே மாதிரியே ரொம்ப கம்மியான அளவாகவும் கொடுக்கக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் கொடுத்துடக்கூடாது. அதிகமாக கொடுத்தாலும் இலைகள் வேர்கள்லாம் சீக்கிரமாக அழிஞ்சிரும். இப்போ காய்கறிகள் வந்து எல்லா செடிகளுக்கும் நான் ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன். ஊற்றி முடித்ததுக்கப்புறம் நம்ம பறிக்கலாம் அப்படின்னா, எந்த ஒரு நல்ல காரியமும் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மழை பெய்யும், மழை பெஞ்சால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது மழை டைமு குளிர் டைமு எல்லாமே இருக்குது நமக்கு. ஆனால் நம் காலையில் போய் பறிக்கலான்னு பறிச்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரி கொஞ்சம் நேரம் ஓரமாக நின்றுட்டு அதுக்கப்புறம் பறிக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி மீன் அமிலம் ரெடி பண்ணிவிட்டு மீன் அமிலம் வேஸ்ட்டை வந்து வடிகட்டிட்டு கீழே போடாதீங்க. அதையும் நம்ம வந்து மண்ணில் செடியோட மண்ணில் ஒரு ஓரத்தில் நம்ம நல்லா பள்ளம் தோண்டிட்டு அதை போட்டு மூடிட்டு தண்ணி விட்டுட்டு வந்தோன்னு வைங்க, இன்னும் அதுக்கு ஒரு நல்ல ஒரு உரம், ஆரோக்கியமான உரம்னு கேட்டிங்கன்னா நம்ம கொடுக்குற வேஸ்ட்டுங்க தான் செடிகளுக்கு ஆரோக்கியமே. எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் சேர்கிற காய்கறி கழிவுலேருந்து வேஸ்ட்டெல்லாம் கீழே போடாமல் நம்ம மாடி தோட்டத்தில் கொண்டு போய் போடுறோமோ அதுவே நமக்கு வந்து செலவில்லாத ஒரு உரமாகவும் நமக்கு கிடைக்கிது. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு காய்கள் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு நமக்கு இதில் இந்த அளவுக்கு இன்றைக்கி ஈல்டு எடுத்திருக்கு. எளிதில் மக்கக்கூடிய எந்த ஒரு உணவுப் பொருளும் நம்ம மாடி தோட்டத்துக்கு பயன்படுத்தலாம். மீன் வேஸ்ட்டு, காய்கறி கழிவு இது போட்டாலே நம்ம போகிறோம். மண்புழு உரம் வாங்கி நம்ம தனியாக செடிகளுக்கு போடணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற இயற்கையான பூச்சி விரட்டியும் இயற்கையான நம்ம செடிகளுக்கு கொடுக்குற உரங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு. நம்ம இந்த முறை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம அவரைக்காய் வந்து ஈல்டு எடுத்திருக்கோம். அடுத்து இந்த ஈல்டு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து நம்ம செடிகளுக்கு எந்த அளவுக்கு திரும்பவும் நம்ம உரங்கள் கொடுத்து நம்ம அதை செடிகளை பூக்கள் பூக்க வச்சு திரும்பவும் ஈல்டு எடுக்கணுன்னா நம்ம திரும்பவும் நிறைய அதுக்கு சத்துக்கள் தேவைப்படும். காய்கள் பறிப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செடிகளை அப்படியே விட்டுறக்கூடாது. காய்கள் பறித்து முடிச்சதுக்கப்புறமா அடுத்து நம்ம அதுக்கு நம்ம உரம் வைக்கணும். உரம் வச்சு நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோன்னா தான் நம்மளால் திரும்ப பழையபடி ஈல்டு எடுக்க முடியும். இப்போ மஞ்சள் கிழங்கு இதுக்கெல்லாம் கூட நமக்கு ரொம்ப மெனக்கெட வேண்டியதே கிடையாது. அது வந்து ஓரளவுக்கு எதிர்ப்பு சக்தியோடு தானாகவே வளர்ந்துடுற இதுதான். ஆனால் நமக்கு வந்து காய்கறி செடிகளுக்கு, இந்த பூக்களுக்கு இதுக்கு தான் நம்ம ரொம்ப கேர் எடுத்து நம்ம ஒவ்வொரு செடியும் எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஈல்டு கொடுக்கும். மழை, வெயில், காற்று, குளிர், பனி எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம செடிகள்லேருந்து ஈல்டு எடுக்க முடியும். அந்தந்த பருவ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ என்னென்ன செடிகளில் பூச்சிகள் வருதோ அதையெல்லாம் தாண்டி தான் நம்ம செடிகளை பராமரித்து கொண்டு போக முடியும். எப்பயும் ஒரு 5-10 தொட்டியில் ஆரம்பித்து அப்புறம் நமக்கு என்னென்ன செடிகள் தேவையோ தேவையானதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போனாலே நம்மளாலேயும் ஒரு சின்ன மாடித்தோட்டம் அமைக்க முடியும். அமைக்கக்கூடிய சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் அமைச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக மாடித்தோட்டம் அமைங்க. நம்மளாலேயும் மாடித்தோட்டத்தில் ஈல்டு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நமக்கு போக போக நம்மளோட அனுபவங்களை வச்சு நம்ம புரிஞ்சிக்க முடியும். இன்னும் தெரியாததை நாம் இப்போ நிறைய மீடியாக்கள் நமக்கு வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாமே இருக்குது. அதை பார்த்து நம்ம அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் நான் நேர்லேயே வெயிட் போட்டு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடை மிஷின் எங்கள் வீட்டில் ஏற்கனவே இருந்தது. அதனால் அவரைக்காயை பறிச்சுட்டு வந்து வெயிட் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் போட்டேன். வெயிட் போட்டால் என்னாலேயே நம்ப முடியல. ஒரு கிலோவுக்கு ஒரு 60 கிராம் மட்டும்தான் கம்மியாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு நம்ம வீட்டு தோட்டத்தில், அதாவது மாடி தோட்டத்தில் நம்மளால் எடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நினப்பும் இருந்தது. அதனால் நான் இதை யாருக்கும் விற்கலாம் செய்யலை காசு கொடுத்து. இதை நம்ம சொந்தங்களே நமக்கு நிறைய நம்ம உறவுகள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 ஃபேமிலிக்கு ஆளுக்கு ஒரு கை, ஒரு இது வந்து ஒரு ஃபேமிலிக்கு 200 தேவைப்படும், ஒரு ஃபேமிலிக்கு 400 தேவைப்படும். அதை பொறுத்து அவங்களுக்கு இது எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணி எல்லாருக்குமே நான் கொடுத்து முடிச்சிட்டேன். நான் மாடித்தோட்டம் வச்சு ஒரு 1.5 வருஷம் ஆகுது. நம்ம மாடி தோட்டத்தில் இந்த அளவுக்கு இதுதான் நான் முதல் முறையாக ஈல்டு அதிகமாக எடுத்தது. அதனால் உங்களாலேயும் மனசு நிறைய கை நிறைய அள்ள முடியும். அள்ளுங்க.